இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மீன் கழிவுகளிலிருந்து மீன் அமினோ அமிலம் மற்றும் உரங்கள் தயாரிக்கும் முறைகள் குறித்து திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி டாக்டர் MGR மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய மீன் பதன தொழில்நுட்பத்துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் கே. மாசிலன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைக்கி நான் பேசுவது என்ன அப்படின்னா, இந்த ஃபிஷ் வேஸ்ட், அதாவது மீன் கழிவுகளிலிருந்து எந்த மாதிரியான பொருட்களை வந்து தயாரிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா ஃபிஷ்ஷில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 to 60% வந்து வேஸ்ட்டு இருக்கும். இப்போ நம்ம வந்து வீட்டில் சமைக்கும் போது அதிகமாக அதில் வந்து எந்த கழிவுகள் எந்த வேஸ்ட்டும் இருக்காது. ஆனால் ஒரு பெரிய மீன் அதை நம்ம எடுக்கும்போது அதில் நிறைய வேஸ்ட் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு 40லேருந்து ஒரு 50% வந்து வேஸ்ட் அப்படிங்கும்போது ஒரு கிலோ மீன் வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 400லேருந்து 500 கிராம் வரைக்கும் அதில் வேஸ்ட் வந்து வெளியாகிறது. இப்போ இதை வந்து எப்படி பயன்படுத்துறது, இது எந்த மாதிரி பயனுள்ள வகையில் நம்ம அதை கொண்டு போகலாம், ஸோ இதில் உள்ள வேலை வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஸோ இப்போ இதில் சின்ன மீன் நம்ம வந்து வீட்டுக்கு சமைக்கும்போது சின்ன சின்ன மீன்களை எடுக்கும்போது அதில் அந்தளவுக்கு ஒரு பெரிய அளவில் எந்த ஒரு வேஸ்ட்டும் இருக்க போகிறதில்ல. அதனால் அதை பற்றி எந்த ஒரு இதுவும் கிடையாது. இப்போ பெரிய மீன் எடுக்கிறோம் அப்படின்னா பெரிய சூரை மீன் இல்லை பெரிய அளவில் அயில மீன் இந்த மாதிரி மீன்களை நம்ம வந்து வாங்கும்போது அதில் நிறையா வேஸ்ட்டுகள் வந்து இப்போ நீங்கள் சந்தையில் வாங்கும்போது அதில் நிறைய வேஸ்ட்டுகள் வந்து வரும். இப்போ சந்தைகள் வீட்டில் வாங்கும்போது நம்ம ஒரு கிலோ வாங்குறதுனால ஒன்றும் பெரிய வேஸ்ட் இருக்காது. இப்போ பெரிய பெரிய தொழிற்சாலைகள், மீன் பதன தொழிற்சாலைகள்லாம் பார்த்திங்கன்னா டன் கணக்கில் வந்து அவங்க ப்ராசஸ் பண்ணும்போது அதில் நிறையா கழிவுகள் வந்து வெளியேறுது. இப்போ இதனால் இதை வந்து நிறைய இடத்துல அவங்க யூஸ் பண்ண முடியாதனால ஒரு சிறந்த பயன்பாடு இல்லாதனால இது வந்து ஒரு பெரிய சுற்றுச்சூழலுக்கும் ஒரு தீங்கு விளைவிக்கிற ஒரு பொருளாக இருக்குது. ஸோ இதனால் இதை வந்து இந்த மீன் கழிவுகள் மூலம் வந்து எந்த மாதிரி பொருட்களை வந்து தயாரிக்கலாம், இந்த பொருட்கள் வந்து இதில் உள்ள வேலைவாய்ப்புகள் என்னென்ன, இதில் உள்ள பயனுள்ள எப்படி பயனுள்ள வகையில் கொண்டு போகலாங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறோம். இப்போ ஒரு மீன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ ஒரு மீனில் வந்து நம்ம சின்ன மீன் அப்படின்னா நம்ம மோஸ்ட்லி நம்ம வந்து அதை முழுமையாக பயன்படுத்துவோம், தலை எல்லாத்தையுமே பயன்படுத்துவோம். ஒரு பெரிய மீன் அப்படின்னா நம்ம தலை வரைக்குமே அதை வந்து நம்ம தூக்கி வெளில போட்டுருவோம். ஸோ இதில் உள்ள ஒரு ஒரு வேஸ்ட்டுமே, இப்போ தலையாக இருக்கட்டும், இதில் உள்ள அந்த செதில்கள், தோல், இதில் உள்ள துடுப்புகள், இதில் உள்ள அந்த குடல், உள்ளே உள்ள அந்த அதை லிவர், கல்லீரல், இந்த மாதிரி ஒரு ஒரு உறுப்புகளுக்குமே வந்து ஒரு ஒரு மாதிரியான பொருட்களை வந்து நம்ம தயாரிக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு 30க்கு மேலே இதிலிருந்து இந்த மீன் கழிவுகளிலிருந்து நம்ம பயனுள்ள பொருட்களை தயாரிக்க முடியும். இப்போ நம்ம அந்த பெரிய மீன்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த தலை அப்புறம் உள்ளே உள்ள எலும்புகள்லாம் வந்து அதிகமான கால்சியம் இருக்குது. ஸோ இதிலேருந்து நிறைய கால்சியம் கார்போனேட், கால்சியம் சப்ளிமெண்ட்டுக்கு வந்து இதிலேருந்து எடுக்கிறாங்க. இப்போ இதில் உள்ள இந்த செதில்கள், இந்த மாதிரி செதில்கள், இந்த தோல், இப்போ இந்த செதில்கள் வந்து அதிகமான குவானைன்கிற ஒரு காம்போனன்ட் இருக்கிறதுனால இது வந்து பியல் எசன்ஸுக்கு வந்து பியல் உற்பத்தி பண்ணுறதுக்கு வந்து இதை எடுக்கிறாங்க. அப்புறம் அந்த தோல், இந்த மீனில் உள்ள தோல், இது நீங்கள் வந்து நம்ம வீட்டில் சமைக்கும் போது தோலை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம், நம்ம தோலோடு தான் சமைக்கிறது. இதே ப்ராசஸிங் பிளான்ட், ஒரு ஃபிஷ் இண்டஸ்ட்ரி, ஒரு தொழிற்சாலைகள்லாம் வந்து இந்த தோலையுமே நீக்கிடுவாங்க ஒரு பெரிய பெரிய மீன் இருக்கும்போது. ஸோ இந்த தோலில் இருந்து அதிகமான கொலாஜன் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த கொலாஜன்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு மதிப்பு உள்ள பொருள், வேறு வேல்யூ உள்ள பொருள். ஸோ அப்புறம் மீனில் வந்து உள்ள லிவர்லேருந்து லிவர் ஆயில் எடுக்கலாம். லிவர் ஆயில் அதில் வந்து அதிகமான விட்டமின் ஏ சத்து அதிகமான உள்ள பொருள் இருக்குது, அந்த லிவர்லேருந்து எடுக்க முடியும். அப்புறம் ஃபிஷ் பாடி ஆயில், மீன் எண்ணெய். இப்போ நம்ம நிறைய இப்போது டாக்டர்ஸ்லாம் நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது குட் கொலஸ்ட்ராலுக்காக மீன் எண்ணெய் வந்து பயன்படுத்தலாம். இதில் அதிகமாக ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்கிறதுனால இந்த மீன் எண்ணெய் வந்து இந்த மாதிரி பாடி ஆயிலேருந்து எடுக்கலாம். இந்த ஃபிஷ் பாடி ஆயிலை பொறுத்த வரைக்கும் வந்து வேஸ்ட்லேருந்து எடுக்க மாட்டாங்க. இப்போ லோ வேல்யூ ஃபிஷ் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு மீன், அதாவது மக்கள் அதிகம் விரும்பப்படாத மீன்கள், மக்கள் அதிகம் வாங்காத மீன்கள்லேருந்து இந்த ஃபிஷ் பாடி ஆயிலை வந்து நம்ம எடுக்கலாம். இதில் அதிகமான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்கிறதுனால இது வந்து ஒரு நல்ல கொழுப்பாக வந்து பயன்படுத்த முடியுது. ஸோ இது இல்லாமல் இது வந்து சில கழிவுகள், இப்போ இந்த குடல், இந்த சில சில கழிவுகள் வந்து உரத்துக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஃபிஷ் மென்யூர் அப்படின்னு சொல்லுவாங்க, மீன் உரத்துக்கு பயன்படுத்துறது. இப்போ அதிகமாக இந்த மீன் கழிவுலேருந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் மீல் தயாரிக்கிறாங்க. ஃபிஷ் மீல் அப்படிங்கிறது இதை வந்து மீனோட வேஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து பாயில் பண்ணி அதை ட்ரை பண்ணி அந்த தூளை வந்து அனிமல் ஃபீடுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அது இப்போ வந்து நிறையா வர்த்தக ரீதியாக நல்ல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருளாக இருக்கிறது ஃபிஷ் மீல் அப்படிங்கிறது. இதில் இப்போ நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இதுக்கான தொழிற்சாலைகள் மிக மிக குறைவாக தான் இருக்கிறது. ஒரு 2-3 தொழிற்சாலைகள் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஃபிஷ் மீல் அப்படிங்கிறது இதில் ஒரு முக்கியமான ஒரு பை ப்ராடக்ட் ஃபிஷ்ஷோட வேஸ்ட்லேருந்து. இந்த ஃபிஷ்ஷோட வேஸ்ட் இப்போ இந்த தலைப்பகுதி, இந்த துடுப்புகள், இந்த குடல், இதோட வந்து சர்க்கரை வந்து ஒரு 1:1 நம்ம ஆட் பண்ணி ஒரு 15-20 நாளைக்கு மூடி வச்சோம் அப்படின்னா இந்த ஃபிஷ் அமினோ அப்படிங்கிற ஒரு திரவம் வந்து கிடைக்கும். இது வந்து ஒரு நல்ல ஒரு மதிப்பான பொருளாக இப்போ சந்தையில் போயிட்டுருக்கு. ஒரு லிட்டர் வந்து இப்போ 200-300 ரூபாய்க்கு மேலே வந்து சந்தையில் விற்றுட்டு இருக்காங்க. ஒரு சுலபமான எந்த ஒரு காஸ்ட், எந்த ஒரு இதுவும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் இந்த ஒரு பொருளை நம்மளால் தயாரிக்க முடியும். ஸோ இது மேலே இல்லாமல் இதுக்கு 20-30க்கு மேற்பட்ட பொருட்கள் வந்து நம்ம மீனோட வேஸ்ட்லேருந்து தயாரிக்க முடியும். ஸோ இதுக்கு வந்து இங்கே நிறையா நாங்கள் ட்ரைனிங் எல்லாம் கொடுத்துருக்கோம். எங்களோட கல்லூரியின் சார்பாக நிறைய ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலே உங்களுக்கு நிறைய தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் கல்லூரியை தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கலாம். இது வேறு ஏதாவது ஒரு ப்ராடக்ட்லேருந்து ட்ரைனிங் நீங்கள் எடுக்கணும், இந்த ஒரு ப்ராடக்ட் நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தனியாக ட்ரைனிங் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களை வந்து எங்கள் கல்லூரியில் கான்டாக்ட் பண்ண அப்படின்னா உங்களுக்கு தனியாக ட்ரைனிங் வந்து கொடுப்போம். நான் மீன் வேஸ்ட், ஃபிஷ்ஷோட வேஸ்ட் மாதிரி இது வந்து ஷிம் வேஸ்ட், இறாலோட கழிவுகள். இப்போ ஷிம் வேஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அதில் ஒரு இறால் வந்து 40-50% வந்து நம்ம எடுக்கும்போது வேஸ்ட் ஆகும். மேலே உள்ள அந்த ஓடு, தலைப்பகுதி, கால் இதெல்லாம் நம்ம வந்து சமைக்கிறதா எடுக்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு கிலோவில் வந்து ஒரு அரை கிலோவுக்கு மேலே வந்து அது வேஸ்ட்டாக தான் போகுது. ஸோ இதுவுமே வந்து ஒரு பெரிய சுற்றுச்சூழல் பிரச்சனையாக தான் இன்றைக்கி வந்து இருந்துகிட்டு இருக்குது. இப்போது தொழிற்சாலைகள், இறால் பதனப்படுத்தும் தொழிற்சாலைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 1 டன்னுக்கு மேலே அவங்க ப்ராசஸ் பண்ணும்போது ஒரு 500 கிலோவுக்கு மேலே இந்த இறால் ஓடுகள், இந்த இறால் கழிவுகள் வந்து நிறையா வேஸ்ட் ஆகுது. ஸோ இதிலேருந்து என்ன பண்ண முடியும், இதில் என்னென்ன பயனுள்ள பொருட்கள் கிடைக்கிது அப்படின்னா, இதில் மேஜராக பார்த்தீங்க அப்படின்னா கைட்டின், கைட்டோசான் இது வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்போது. இது கைட்டின், கைட்டோசான் அப்படிங்கிறது நிறையா மருத்துவ பயன்பாடுகளுக்கும் மருத்துவ துறைகளுக்கும் வந்து இது அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. இது வந்து இந்த இறால் கழிவுகளை வந்து காய வச்சு இது அதுக்கப்புறம் வந்து ஒரு சில வேதியியல் பொருட்களை கொண்டு இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கும்போது இந்த கைட்டோசான் அப்படிங்கிற ஒரு சப்ஸ்டான்ஸ் நமக்கு ஒரு இது கிடைக்கும். இதிலேருந்து வந்து சில காம்போனன்ட்ஸ் எடுத்து மருத்துவ துறைக்கு பயன்படுத்துகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இதிலேருந்து ஷிம்ப் பவுடர், இந்த இறால் ஓடுகளை வந்து ட்ரை காய வச்சு அதை அரைச்சி இந்த ஷிம்ப் பவுடர் வந்து தயாரிக்கப்படுகிறது. இது வந்து ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ், மீன் தீவனத்துக்கு, அலங்கார மீன் தீவனங்களுக்கு இதில் சேர்த்து இதை வந்து இந்த பவுடரை சேர்த்து பயன்படுத்துகிறாங்க.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் கே. மாசிலன் அவர்களை 073734444482 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.